பாரம்பரிய கலையான யோகக்கலையின் முக்கியத்துவத்தை அறிந்து உலக மக்கள் அதனை பயிற்சி செய்து பயனடைகின்றனர். அந்த வகையில் உடலையும் மனதையும் இணைத்து ஆரோக்கியமான வாழ்வை அடைய உதவும் யோகா பயிற்சியினை தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் பொதுமக்களுக்கு பல்வேறு வகையில் வழங்கி வருகிறது. இது குறித்த இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
யோகாவை கற்பதால் உடலுக்கு மட்டுமல்லாமல் மனதிற்கும் வலிமையை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் நீரிழிவு, உயர் ரத்த அழுத்தம், ஆஸ்துமா, உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட வழிவகை செய்கிறது. இது தொடர்பாக சென்னை தாம்பரத்தில் அமைந்துள்ள மத்திய அரசின் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் செயல்படுத்தி வரும் நடைமுறைகள் குறித்து இயக்குனர் செந்தில்வேல் விளக்க கேட்கலாம்.
ஒவ்வொரு நோய்க்கும் தகுந்த மாதிரி, அதாவது சர்க்கரை வியாதிக்கு, தோல் வியாதிக்கு, ஆஸ்துமாவுக்கு, மூட்டு வலிக்கு, அந்த மாதிரி ஒவ்வொரு நோய்களுக்கு தகுந்த மாதிரி யோகா வந்து முறைப்படுத்தி தெரப்பிட்டிக் யோகா இங்கே கொடுத்துட்டு இருக்கோம். 18 சித்தர்கள் இந்த யோகாவை தனித்தனியாக சொல்லப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது யோகா அப்படின்னு சொன்னால் பதஞ்சலி யோக சூத்திரம், அதுதான் எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சித்தாவில் வந்து பார்த்தோன்னா திருமூலர் அவர் ஒரு யோகா வந்து வித்தியாசமாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக பிராணாயாமத்தை வந்து மையப்படுத்தி அழகாக சொல்லியிருக்கிறாரு. அகத்தியர் அவர் ஒரு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி காகபுஜண்டர், அத்தனை சித்தர்களும் 18 சித்தர்களுமே இந்த யோகா வந்து மிகப்பெரிய லெவலில் சொல்றாங்க. அதெல்லாம் படிக்க படிக்க நமக்கு வந்து நாளே பத்தாது.
இதனைத் தொடர்ந்து பேசிய யோகக்கலை ஆசிரியர் ஜனனி சரவணா தளர்வு பயிற்சி குறித்தும் நோய்களில் இருந்து விடுபட உதவும் ஆசனங்கள் பற்றியும் கூறுகிறார்.
ரிலாக்ஸேஷன் டெக்னிக்ஸ் மூலமாக தான் உடலில் இருக்க எல்லா நாடி நடை தசைகள் எல்லாமே லூசனிங் ஆகும். அப்போ தான் மசில் ஸ்பாசம் ஏற்படாமல் ஈஸியாக செயல்படுத்த முடியும். அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக்கை முடித்த பிறகு இப்போ நீரிழிவு நோயாளிகளுக்கு கட்டி சக்கராசனம், அர்த்தகட்டி சக்கராசனம், தாடாசனம், அப்புறம் திருமூல பிராணாயாமம், தியானம் போன்ற யோகாசன பயிற்சிகள் சொல்லி தருவோம். இதை ஏன் சொல்லி தராங்கன்னா உடலுக்கு மெட்டபாலிக் டிசீசஸ், அதாவது மெட்டபாலிசம் சீரானாதான் நீரிழிவு வந்து கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அந்த மெட்டபாலிசத்தை குறைக்கக்கூடிய ஆசனம் மட்டும்தான் இங்கே சொல்லித் தருவோம். அடுத்து உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தம் எதனால் ஏற்படுகிறது? அதிகமான ஸ்ட்ரெஸ் ஏற்படுறதுனால. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும்னா ஃபர்ஸ்ட் கோவத்தை குறைக்கணும். இந்த கோவத்துக்கு சிறப்பான யோகா எதுன்னு பார்த்தீங்கன்னா திருமூல பிராணாயாமம், அப்புறம் தியானம், தாடாசனம், அர்த்தகட்டி சக்கராசனம், புஜங்காசனம். புஜங்காசனம் செய்கிறது மூலமாக அதிகமான இம்யூனிட்டி ரைஸ் ஆகும். இது எல்லாராலையும் உடனே செய்ய முடியாது. அந்தந்த யோக மருத்துவத்தை அணுகுனா தான் அவங்க படிப்படியாக புஜங்காசனம் செய்ய முடியும்.
யோகா பயிற்சி அப்படிங்கிறது தற்போதைய காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்வியல் முறைகளில் இணைக்கக்கூடிய முக்கியமான நடைமுறையா இருக்கு. அந்த வகையில தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்துல பொதுமக்கள், உள்நோயாளி வெளிநோயாளிகள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் யோகா பயிற்சி வழங்கப்படுது. யோகா குறித்த விழிப்புணர்வும் சிறப்பாக ஏற்படுத்தப்படுகிறது. ஸோ அனைவரும் இந்த யோகாவை கற்று பயன்பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரகு பிரசாத்துடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.